Welcome to my channel. SUV வாங்கணும், ஆனால் ரஃப் ரோட்டில் சிங்கமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதோ வரப்போகுது Renault Duster 2026. New look, new power, new attitude எல்லாத்தோடையும் இதுதான் 2026இல் இந்தியாவில் லான்ச் ஆகலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற next gen Renault Duster. Rugged look plus modern tech சேர்ந்து ரொம்ப பவர்ஃபுல் SUV அவதாராக இருக்கும். வாங்க, இந்த 2026 டஸ்டருடைய ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லுக் பற்றி சொல்லணுன்னா 2026 டஸ்டர் லிட்டரலி ஒரு மசில் SUV போல் இருக்கும். Y shape LED DRLs, aggressive front grille, tall stance, deep body cladding, adventure ready roof rails எல்லாம் சேர்ந்து சிட்டி கார் கிடையாது, எஸ்யூவினா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரே ரக்டு ஆட்டிடியூடில் இருக்கும். இன்சைட் போனால் பழைய டஸ்டரை விட உள்ளே வந்து உட்காந்தா அடடா இது ரெனால்ட்டா அப்படின்ற மாதிரி நம்மளையே கேட்குற மாதிரி இருக்கும். ஏன்னா பிக் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் 10 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. Fully digital driver display, matte finish dashboard, comfortable premium seats, wireless Android Auto CarPlay எல்லாமா சரியான மாடர்ன் SUV ஃபீலில் கொடுத்துருக்காங்க. 2026இல் இன்ஜின்ஸு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் லெவலில் இருக்கும். 1.2 litre turbo petrol, mild hybrid option, 1.3 litre strong ஹைப்ரிடும் expect பண்ணலாம். அண்ட் 4x4 வேரியண்ட்டும் பாசிபிள் இருக்குது. ஆஃப் ரோடா சிட்டியா ரெண்டு இடத்துலையும் டஸ்டர் வந்து சேமாக தான் இருக்கும். Punchy pickup, strong mid range மற்றும் பெட்டர் மைலேஜாகவும் இருக்கும். Hybrid வெர்ஷனில் அதுவும் டாப்பாக கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சர்ஸில் டஸ்டர் இந்த முறை கை கொடுக்க போகிறது 360 degree camera, ADAS level 1/2, lane assist, auto braking எல்லாம் இருக்கும். 6 airbags, ESP hill assist எல்லாமா rugged body plus modern safety டெக்கோட நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதோட லான்ச்சு ஜனவரி 26, 2026இல் இருக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. எக்ஸ்பெக்டிங் ப்ரைஸும் 11 லேக்லேருந்து 19 லேக்ஸ் வரைக்கும் இருக்கும். வேரியன்ஸ் பேஸு ஒவ்வொரு ப்ரைஸை டிஃபர் ஆகும். Hybrid 4x4 variants premium சைடில் இருக்கும். எல்லா காருக்குமே நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கும், அதே மாதிரி சில மைனஸும் இருக்கும். டஸ்டர் 2026லேயும் interior ப்ரீமியமாக இருந்தாலும் க்ரீட்டா லெவல் இருக்காதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. பேஸ் வேரியன்ஸில் சில ஃபீச்சர்ஸும் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ADAS lower வேரியண்ட்டுக்கு வர சான்ஸ் குறைவு. ரியர் சீட்டுமே விட்த்து ஆவரேஜ் 3 அடல்ட்ஸுக்கு டைட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் டீசல் இன்ஜின் கம்பேக்கும் ஆல்மோஸ்ட் இல்லை. ரெனால்ட் சர்வீஸ் நெட்ஒர்க்கும் இந்தியாவில் இது வரைக்கும் பெரிய அளவில் இல்லை.
Renault Duster 2026 ஒரு மிரட்டல் comeback. Rugged body plus hybrid power plus bold new டிசைனாக க்ரீட்டா, செல்டோஸ், கிராண்ட் விட்டாரா எல்லாத்துக்குமே இது ஒரு டஃப் காம்படிட்டராக இருக்கும். Adventure plus mileage plus power வேணும்னு நினைக்கிறவங்க 2026 Duster ஒரு மாஸ் சாய்ஸாக தான் இருக்கும். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். டஸ்டரை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு சொல்லுங்கள். கார் ரிவ்யூஸு இந்த மாதிரி நிறைய பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.